ஜூலை 18 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முத்துப்பாண்டி பூவை வாங்கிட்டு வந்து எசக்கியுடைய தலையில வச்சு விடுறாங்க. எசக்கியா எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ மன்னிச்சிரு, எனக்கு தெரியாது பூ வைக்கிறது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே பூ வச்சுக்கிட்டு இருக்கிறத சண்முக, பரணி, ரத்னா, கனி, வீரா எல்லாருமே பார்த்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. சனிய சவுந்தரபாண்டி இவங்க ரெண்டு பேருமே பார்த்துட்டு ஐயய்ய இவ என்னடா நடு தெருவில் நின்றுக்கிட்டு பொண்டாட்டி தலையில பூவை வச்சுக்கிட்டு இப்படி பல்ல காட்டிக்கிட்டு இருக்கிறான், இதெல்லாம் அசிங்கமா தெரியல, இதுல என்ன அவனுக்கு சந்தோஷம் வருதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏண்டி எசக்கி, இங்க நடக்கிறது எல்லாமே உண்மைதானா? இதை என்னால நம்பவே முடியல, ஏன் அண்ணனா இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க பரணி. என்ன பரணி இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறா, அவர் முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, இப்போ ரொம்பவே மாறிட்டாரு இல்லையா மாமா அப்படின்னு சொல்றாங்க. என்னடி மாமா ஈமான்லாம் கூப்பிட்டுட்டு இருக்கிற? ஆமா இனிமேல் அவரை நான் அப்படிதான் கூப்பிட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி, மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறாம இருந்தா சரி, இங்க பாருடி வீரா, அவர் இதுக்கப்புறம் வேதாளம் அது இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, மரியாதை கொடுத்து பேசு அப்படின்னு சொல்றாங்க. அடியாத்தி இது என்ன புதுசா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க வீரா. எல்லாருமே பயங்கர சந்தோஷமா இருக்கிறாங்க. அம்மா பூ மூடி எடுக்கணும்ல, சீக்கிரமா அதுக்கான ஏற்பாடை பண்ணுங்க, எனக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு நேரம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆமாடா அவனுக்கு நேரம் ஆயிருச்சு, முதல்ல போய் ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு பாக்கியா சண்முகத்திட்ட சொல்றாங்க. எப்பா அங்க பூ வைக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, நீ வந்தாதான் பூ வச்சு முடி எடுக்க முடியுமா, அதனால எல்லா ஏற்பாடுமே நீ தான் போய் பண்ணணும் போ. அம்மா நீ இங்கேயே இருமா, விளக்கு ஏத்துற இடத்துல போய் நீ நில்லு, பரணி கூட நான் எசக்கியை அனுப்பி வைக்கிறேன், நீ அப்பா பார்த்து பேசிக்க அப்படின்னு சொல்றாங்க சண்முகம். பரணி எசக்கியை கூட்டிட்டு சூடாமணி இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. அவங்கள பார்த்த உடனே அம்மா அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு அம்மா தான் இல்லை, எங்கள் அம்மாவுடைய ஃப்ரெண்டை அம்மான்னு கூப்பிடலாம்ல, உங்ககிட்ட எங்கள் அம்மாவை பற்றி நிறைய விசாரிக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் அதுக்கான நேரம் இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசிக்கலாண்டி, நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நீ வாமா நம்ம ரெண்டு பேருமே போய் விளக்கேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் சவுந்தரபாண்டி வர்றாங்க. இதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றுறதுக்கு நம்ம சூடாமணி அங்கே வந்து நிற்கிறப்ப சவுந்தரபாண்டி சூடாமணியை வந்து பார்த்தாடுறாங்க. ஆனால் அதை வந்து சனியன்ட்ட சொல்கிறாங்க, என்னையா இது ஜெயிலில் இருக்கிற பொம்பளை இங்கே எப்படி வர முடியும், நீங்கள் வேற யாரையோ பார்த்துட்டு சூடாமணி நினச்சிட்டு தர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் நான் உனக்கு காட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு சூடாமணியை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் எசக்கியும் சூடாமணியும் விளக்கேற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கே சனியனும் சவுந்தரபாண்டியும் வந்துடுறாங்க. அதை பரணி பார்த்துட்டு சூடாமணி மேல ஒரு பூவை தூக்கி போடுறாங்க. அத்தை அங்கே பாரு எங்கள் அப்பா வராரு அப்படின்னு சொன்ன உடனே சூடாமணி தலையில துணியை எடுத்து முக்காடு போட்டுக்கிறாங்க. பூ முடி எடுக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எசக்கி போகிறாங்க. விளக்கு அமர்ற மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடப்படுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த விளக்கு அணையாம நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூடாமணி அந்த விளக்குக்கிட்டே உட்காந்து பிடிச்சிக்கிறாங்க.
வேற ஒரு லேடி சூடாமணி கட்டியிருந்த அதே புடவையில முக்காடை போட்டுக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. டேய் சனியா, சூடாமணி இல்லைன்னு சொன்னல, முக்காடு போட்டுக்கிட்டு சாமியை கும்பிட்டா என்கிட்ட இருந்து தப்பிச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சேலையை பிடிச்சி இழுத்தாடுறாங்க. அந்த அந்த அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏய்யா நீ எல்லாம் பெரிய மனுஷன்னா கோவிலுக்குள்ள சேலையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு தெரிகிற, அடிச்சன செவுல்லாம் எப்படி இருக்குதுங்கிற, செருப்பை வெளியே ஓடிட்டு வந்திருக்கிறாங்க, இல்லைன்னா செருப்பை கழட்டி அடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிருக்காங்க. அடியாத்தி இந்த பொம்பளை என்ன இந்த பொங்கு பொங்குறாளேன்னு சொல்லிட்டு சனி அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. அப்பதான் பாக்கியா வர்றாங்க. என்னங்க இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க, பூமுடி எடுக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு, வாங்க போகலாம், அதுக்கு தானே வந்தீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏமா இவர் உன்னோட வீட்டுக்காரா? ஆமா என்னோட வீட்டுக்காரர் தான், உனக்கு என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இவரோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, ரொம்ப தப்பா இருக்குது, தயவு செஞ்சு இவரை வந்து கூட்டிட்டு போயிருங்க, யாருக்கிட்டையாவது அடி வாங்கி அசிங்கப்பட்டுற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அங்கிருந்து போறாங்க. என்னங்க பண்ணுனீங்க அந்த அம்மாவை, எதுக்காக அவ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறா, அது என்னமோ நடந்துட்டு போச்சு, நீ வா வேலைக்கு போகலாம், அங்கே எல்லாருமே நமக்காக காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க சௌந்தரபாண்டி. ஏம்மா எசக்கிய பாத்தியா, உன் ஆசையெல்லாம் தீந்துருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. என் ஆசையெல்லாம் தீந்துருச்சு, நான் அவ பேசுறதுக்கு முன்னாடியே விட்டுட்டு போயிட்டேன். 20 வருஷம் கழிச்சு அவ வாயால் அம்மான்னு சொல்றப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சூடாமணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட இல்லை, சூடாமணினால சாப்பிட முடியல. விளக்கு அணையாம இருக்கிறதுக்கு அங்கே விளக்கையில்ட்டையே வந்து கையை வச்சிருந்ததுனால கை ரெண்டுமே வெந்து போயிருது. அப்போதான் பரணி வந்துட்டு யாருமே அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடாதீங்க, நான் ஊட்டி விட்டாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சூடாமணிக்கு சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க பரணி.